இந்த உலகத்திலே அழியாதது எது என்று கேட்டால், காலம் கூட ஒரு நாள் மாறும். ஆனால் சிவனின் அருள் மட்டும் அழியாது. அதற்கான உயிருள்ள சாட்சிதான் திருப்பூர் அருகே உள்ள திருப்புக்கொழியூர் அவிநாசிலிங்கேஸ்வரர் கோயில். அவிநாசி என்றால் என்ன தெரியுமா? அழிவு இல்லாதது, மரணம் கூட ஜெயிக்க முடியாதது. இந்த பெயருக்கேற்ப இங்கே நடந்த சம்பவம் சிவனின் கருணை எவ்வளவு ஆழமானது என்பதை சொல்லிக் கொடுக்கும். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த ஊரில் ஒரு சிவபக்த குடும்பம் வாழ்ந்தது. அவர்களுக்கு ஒரே மகன். ஒரு நாள் அந்த சிறுவன் குளத்தில் நீராடும்போது திடீரென ஒரு முதலை அவனை இழுத்துச் சென்றது. அம்மாவின் அழுகை, அப்பாவின் தவிப்பு, ஊரே அதிர்ந்தது. ஆனால் அந்த அம்மா செய்த ஒரே விஷயம் ஓம் நம சிவாய, அவிநாசிலிங்கேஸ்வரரின் நாமம். அவள் அழுகையில் இல்லை, அவள் நம்பிக்கையில் இருந்தது உண்மையான சக்தி. அந்த நேரத்தில் திருநாவுக்கரசர் அப்பர் சுவாமிகள் இந்த தலத்திற்கு வருகிறார். அவர் சிவனை நோக்கி பாடுகிறார், ஒன்று காலும் சிறியவன். அந்த பாடல் முழுமையடைவதற்குள் முதலை வயிற்றிலிருந்து உயிரோடு சிறுவன் வெளியே வந்தான். உடல் சேதமில்லை, பயமில்லை, உயிர் முழுமையாக திரும்பியது. அங்கே அனைவரும் உணர்ந்தார்கள், சிவனுக்கு மரணம் கூட கட்டுப்பட்டது. ரகசியம் ஒன்று: இந்த கோயிலில் வழிபட்டால் மரணபயம் குறையும், ஆயுள் பலம் அதிகரிக்கும். ரகசியம் இரண்டு: அவிநாசிலிங்கேஸ்வரரை வியாதி தீர்க்கும் சிவன், உயிர் சக்தியை புதுப்பிக்கும் சிவன் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். ரகசியம் மூன்று: இங்கு மனமுருகி வேண்டினால் முடங்கிய வாழ்க்கையில் இயக்கம், நம்பிக்கை இழந்த மனதில் ஒளி உண்டாகும். இந்த கோயிலுக்குள் நுழையும்போது சலனமற்ற ஒன்று, ஒரு அமைதி, ஒரு பாதுகாப்பு, ஒரு நான் அலோன் இல்லை என்ற உணர்வு. அதுதான் அவிநாசிலிங்கேஸ்வரரின் அருளலை. இந்த கதை சொல்லும் உண்மை ஒன்றுதான். வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்கும் தருணத்தில், மரணத்துக்கு முன்பாக கூட நம்பிக்கை இருந்தால் சிவன் ஒரு புதிய தொடக்கத்தை கொடுப்பார். நீ இன்று எந்த நிலைமையில் இருந்தாலும், வலி, தோல்வி, பயம், ஒன்று மட்டும் நினை: அவிநாசி அழிவில்லை. சிவனின் அருள் எப்போதும் உயிருடன்தான் இருக்கும். ஓம் நம சிவாய.